கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல்
டெல்லியிலே போராடும் தென்னை விவசாயிகள் கோரிக்கையை நிறைவேற்று.
கொப்பரை தேங்காய்களை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு விற்காதே விற்காதே.
உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். டெல்லியில் ஐந்து நாட்களுக்கும் மேலாக போராடி வரும் தென்னை விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். மத்திய அரசை பாரத் கோகனட் ஆயில் திட்டத்தை அறிமுகப்படுத்த வலியுறுத்தி டெல்லி ஜந்தர் மந்தரில் கடும் குளிரில் பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் தொடர்ந்து போராடி வரும் இந்திய தென்னை விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி தமிழகத்தின் கோவை, திருப்பூர், ஈரோடு, திருவண்ணாமலை, விழுப்புரம், மதுரை ஆகிய மாவட்டங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நடைபெற்றது.
போராடும் விவசாயிகளுக்காக ஆதரவு ஆர்ப்பாட்டம் நிறைவேற்று, நிறைவேற்று. டெல்லியிலே போராடும் தென்னை விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்று.
மத்திய அரசே, மத்திய அரசே, விற்காதே விற்காதே. விவசாயிடம் இருந்து கொள்முதல் செய்த கொப்பரை தேங்காய்களை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு விற்காதே விற்காதே.
நிறைவேற்று, நிறைவேற்று. டெல்லியிலே போராடும் தென்னை விவசாயிகள் கோரிக்கையை நிறைவேற்று.
டெல்லியிலே கடந்த ஆறு நாட்களாக இந்த கடும் குளிரிலே கேரளா, தமிழ்நாடு, கர்நாடக விவசாயிகள் ஒருங்கிணைந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அந்த விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாகத்தான் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் முன்னெடுப்பில் இன்றைக்கு இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு மத்திய அரசின் நாஃபட் நிறுவனம் கொள்முதல் செய்து வைத்துள்ள கொப்பரை தேங்காய்களை வெளிச்சந்தையில் விற்காமல் கோதுமை, பருப்பு வகைகள், வெங்காயம் ஆகியவற்றை கொள்முதல் செய்து பாரத் ஆட்டா, பாரத் தால், பாரத் ஆனியன் என்கிற பெயரில் மானிய விலையில் விற்பனை செய்வது போல விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து வைத்துள்ள கொப்பரை தேங்காய்களையும் மதிப்பு கூட்டி பாரத் கோகனட் ஆயில் ஆக மானிய விலையில் பொதுமக்களுக்கு வழங்கக் கோரி முழக்கமிட்டனர்.
மதிப்பு கூட்டு, மதிப்பு கூட்டு. கொப்பரை தேங்காய்களை தேங்காய் எண்ணெயாக மதிப்பு கூட்டி மக்களுக்கு விற்பனை செய்தது.
மேலும் தொடர்ந்து தென்னை விவசாயிகளின் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர்.
நம்ம இந்த லேசா மழை தூருனதுக்கே நம்மளுக்கு குளிருது, வீட்டை விட்டு வெளியே வர முடியல அப்படின்னு வாயில தான் சொல்லிட்டு இருக்கோம். கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் டெல்லி ஜந்தர் மந்தரிலே ஆறு நாட்களாக தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பல இடையூறுகளையும் தாண்டி காவல்துறை அனுமதி மறுக்கின்றார்கள். தடையை மீறி போராட்டம் நடக்கின்றது. எதற்காக போராட்டம் நடத்துகின்றார்கள்? நமது தென்னை உழவர்களுடைய வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும்.